Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் கேரளாவில் ஃபேமஸான பழம்பொரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவோடு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஒயிட் சுகர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கிறேங்க. நான் நுணுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட முக்கால் கப்பு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக கட்டிகள் இல்லாமல் கரைபடும். இந்த மாதிரி மாவு பதத்தில் இருக்கணும். இதை இந்த மாதிரி கரைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. அடுத்து வந்து இந்த பழம்பொரிக்கு வந்து நேந்திரம் பழத்தில் செய்யும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பச்சைக்கு நம்ம வாழைக்காய் எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி லேஸ் லேஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. மாவு ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி பதத்தில் மாவு இருக்கணும். இது கூட ரெடி பண்ண அந்த நேந்திரம் பழத்தை போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ண அந்த பழத்தை இது கூட போட்டு எடுத்தோம்னா சூப்பரான பழம்பொரி ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ஒன்றோடு ஒட்டாமல் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து அந்த ஆயிலின் சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான கேரளாவில் ஃபேமஸான பழம்பொரி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.